எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மார்கழி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா அப்படின்னா நல்ல விசேஷமான காலகட்டம் தான் இந்த மார்கழி மாத பலன். மகர ராசிக்கு யார் யாரெல்லாம் பலமாக இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் பலவீனமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னாதிபதி முதல் பலமாக இருக்கிறார். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி பலமாக இருக்கிறார். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஆட்சியில் இருக்கிறார். லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்துக்கு நாலில் இருக்கிறார். இப்போது இந்த இடத்துல நம்ம வந்து சுப விரயங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த மார்கழி மாதம் அமைகிறது. லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக ப ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? புத பகவான். அவர் பன்னெண்டில் தான் இருக்கிறார். அதனால் ஆறாம் அதிபதி மறையிறதுல தப்பு இல்லை. ஆனால் லக்னாதிபதியும் லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆட்சி பத்தில் இருக்கிறார். அது அவருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தரும். சனி பகவான் சுக்கிரன் ஒரு அற்புத சேர்க்கை, நல்ல ஒரு தன்மை. இந்த காலகட்டம் ஒரு விசேஷமான காலகட்டமாக இந்த மகர லக்னகார மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. நினைத்ததை வாங்கக்கூடிய ஒரு தன்மை, நினைத்ததை செய்யக்கூடிய அதிகாரம் இந்த ஜாதகருக்கு உண்டு. பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த ஜாதகருக்கு இருக்குது. பலம், விசேஷம், சுபம். இப்போது லக்னாதிபதி பலம் இருக்க, வாக்குஸ்தானாதிபதியாக வரக்கூடிய லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி, வருமான ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர், குடும்ப ஸ்தானாதிபதி சனி பகவான். அவர் ஆட்சி பெற்றால் பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது எப்படி சொன்னாங்க, லக்னத்துக்கு ரெண்டில் சனி பகவான் இருக்கிறார், அதாவது சந்திரனுக்கு ரெண்டில் இருக்கிறார். அப்போது ஏழரை வருஷம் முடிய போது, இந்த ரெண்டரை வருஷம் இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி. அவர் அவர்களுக்கு பலத்தை தருவார், எந்தவித பாதிப்பையும் தரமாட்டார். ஆனால் அவர்களுடைய லக்ன பலன்களை பொறுத்து தான் அவர்களுக்கு எப்படி அந்த பலம் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரியும். லக்னம் நமக்கு சிறப்பாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னா ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். லக்னமும் ராசியும் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை இருந்தால் நன்மை பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த இடம் உங்களுக்கு விசேஷம்தான். ஏழரை வருஷத்தை பொறுத்து நீங்கள் பொறுத்த வரைக்கும் கவலைப்பட தேவையில்லை. சனி பகவான் உங்களுக்கு அருமையான பாக்கியத்தை தரக்கூடியவராக இருப்பார், எண்ணியதை நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார், வாக்கு சாதுரத்தை கொடுப்பார். அதே போல் ஒரு சொல்லக்கூடிய செயல்களை சிறப்பான தொய்வில்லாமல் சொல்லக்கூடியவராக இருப்பார். ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்? தைரிய வீரஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் தொழில் மேல் அதீத பற்றை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தொழில்கள் மேல் கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். லக்னாதிபதியாக வரக்கூடியவர் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருந்தால் வருமான ஸ்தானாதிபதியாக ஆட்சி பெற்றிருப்பதாலும் உங்களுக்கு அந்த கவனம் முழுவதுமாக எப்படி இருக்கும்? அந்த சுகஸ்தானம் இல்லை, சுகம் விரும்புவோம் இருந்தாலும் குருவாக இருக்கிற தொட்டு அந்த சுகஸ்தானம் ஆட்சி பெற்றிருப்பதாலும் சுகங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சுகங்கள் நமக்கு தன்னாலேயே கிடைக்கும். ஆனால் அந்த குரு பகவான் யாரை பார்க்குறார்? சுக்கிர பகவான் அந்த பத்தாம் இடத்தை பார்க்குற தொட்டு உங்களுக்கு தொழில் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் பல பல அதிகமான ஒரு சூழல் மேம்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போது சுக்கிரன் சனி பகவான் சேர்க்கை தொழில் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது உங்களுக்கு. அதனால் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். லக்னத்திற்கு நான்காம் அதிபதி ஆட்சி பெற்று பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்று லாபஸ்தானத்தில் இருப்பார். அந்த லாபஸ்தானம் உங்களுக்கு பலமாக இருக்குது, ரொம்ப விசேஷ பலனை தரக்கூடியது. லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் அதிபதி யார் கூட சேர்ந்திருக்கார்? எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவானோட சேர்ந்திருக்கிறார். அப்போ எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பன்னெண்டில் மறைவது விசேஷமான கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பது சிறப்பான ஒரு விஷயம். அதீத புத்தி, அதாவது புதாதித்ய யோகத்தை வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை. அதுவும் புத பகவான் மறைகிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதாவது புத பகவான் மறை மறைந்தால் நிறைய கல்வியை தருவார். அப்போ நம்மளுடைய நிறைய கல்வி அப்படின்றது நம்ம ஏட்டில் படிக்கிறது மட்டும் கல்வி இல்லை, நிஜத்திலையும் நாம் ஒரு ஒரு நேரமும் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கொண்டே இருப்போம். எனக்கு எல்லாம் தெரிஞ்சிடாது, எனக்கு தெரியாத விஷயங்கள் பல இருக்கும். அனுதினமும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமான ஒரு கல்வியை கற்றுக்கொண்டே இருக்கும். இந்த உலகம் எனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். அதுதான் உண்மையான தாற்பயம். எனக்கு இது தெரிஞ்சு நான் இதை படிச்சுட்டேன், நான் அதை செஞ்சிட்டேன், இதை செஞ்சிட்டேன் அப்படின்றது கல்வி அல்ல. கல்வி என்பது என்ன? மனிதனை மனிதனாக வளம் வர வைப்பதும், மனிதனை அதாவது மாமனிதனாக வளம் வர வைக்க வேண்டியதும் கல்வி. அப்போது அந்த கல்வி எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு வித ஒவ்வொருத்தரிடமிருந்து அற்புதமான ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, ரொம்ப விசேஷமான முறையில் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். இதை இதை செய்யலாம், இதை இன்னாருக்கு செய்யலாம், இதை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு செய்யலாம், இந்த நன்மையை செஞ்சாங்களா இவங்களும் மக்கள் நல்லா இருப்பாங்க, இந்த இந்த முறை இந்த கோவில் வழிபாட்டு முறைகளை எப்படி பண்ணலாம், அப்போது மக்களுக்கு இவ்வளோக்கு தானம் தரலாம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், இதை கொடுத்தா இது நன்மை, அதை கொடுத்தா இது நன்மை.
அப்போது இதெல்லாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்கும், கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். கல்வி மறைந்தவரன் நிறைந்த கல்வியை தருவார். ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர் எப்படி இருக்கிறார்? பலமான முறையில் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் சந்திர சந்திரனுக்கு ரெண்டில் சனி பகவான். அப்போது சனி பகவான் சந்திர சேர்க்கை நடக்கும், அதுவும் பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த இடத்துல ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் பன்னிரெண்டில் இருக்கிறார். அதனால் இந்த மாதம் முடிஞ்ச பிறகு லக்னத்துக்கே அவர் வருவார். அதனால் ஒன்பதாம் அது இடம் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ரொம்ப விசேஷமான காலகட்டமாக இருக்கும். லக்னத்துக்கு அதாவது பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவர் எப்படி இருக்கிறார்? ஆட்சியில் இப்போ ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஆட்சி இருக்கும்போது சனி பகவான் சுக்கிர சேர்க்கை இருக்கும்போது தொழில் அபிவிருத்திகள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விசேஷ பலனை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புத மாதமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், தாயார் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், கருட வழிபாட்டை முதல்ல நீங்கள் கருட வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வாங்க. அற்புத பலனையும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா ஏகாதசி விரத முறை. இந்த ஏகாதசி விரத முறையை அதாவது கண் முழித்து இருக்கணும். அது கொஞ்சம் பெருமாள் கோயிலில் போயிட்டு எப்படி இருக்கணும்னு கேட்டுக்கோங்க. விரதம் இல்லாதவர்கள் கூட இந்த ஏகாதசி விரதத்தை இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. இது எல்லாரும் இருக்கலாமா? கண்டிப்பாக எல்லாரும் இருக்கலாம். வைணவர்கள் மட்டும்தான், சைவர்கள் இருக்கலாமா? வைணவர்கள் இருக்கலாம்னா வைணவர்கள் கண்டிப்பாக இருந்தே ஆகணும், கண்டிப்பாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லவே வேண்டியதில்லை. இந்த சைவர்களும் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம், தப்பில்லை. பெருமாள் வழிபாடு, அதாவது சிவன் கோவிலில் பெருமாள் இருக்கிறார், அதனால் சைவர்கள்கிட்ட பெருமாள் கண்டிப்பாக இருப்பார். வைணவர்கள்கிட்ட சிவன் இல்லை, அவர் அவர் அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், அவங்க கும்பிட மாட்டாங்க, தவறு இல்லை. ஆனால் பெருமாள் சன்னதியை பெருமாள் சிவன் கோயிலில் பெருமாள் உண்டு. அதனால் இந்த சைவர்கள் நான் பெருமாளை கும்பிடலாமா? தாராளமாக கும்பிடுங்க, தவறே இல்லை. பெருமாளை கும்பிட்டுட்டு மறுபடியும் சிவனை கும்பிடுங்க. அடுத்ததே உங்களுக்கு சிவராத்திரி வரும். இந்த முறையில் நீங்கள் வழிபாட்டு முடிச்சுட்டு அந்த முறையில் வழிபாட்டு முடிச்சோன்னா இன்னும் அதீத அற்புதத்தை கொடுக்கும். இந்த ஏகாதசி விரதம் உங்களை ஆழ்நிலை தியானத்துக்கு கொண்டு போகும். சிவராத்திரி விரதம் உங்களை மோன நிலைக்கு கொண்டு போகும். ரொம்ப விசேஷமான ஒரு தன்மை இந்த இடத்துல இருக்குது. இந்த ஏகாதசி விரதத்தில் என்னென்னா, நாம் எதை எதெல்லாம் அனுபவிக்கணுமோ எதை எதெல்லாம் அனுபவித்து அதாவது சந்தோஷப்படக்கூடிய மனசு எதை எதெல்லாம் வேணான்னு ஒதுக்குதோ, எதை எதெல்லாம் வேணும்னு ஆசைப்படுதோ அதை அத்தனையும் நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் கார் வாங்கணும், பில்டிங் கட்டணும், அதாவது நிறைய சம்பாதிக்கணும், பொன் பொருள் எல்லாமே நான் அனுபவிக்கணும் அப்படின்ட்டு ஏகாதசி விரதத்தை இருந்தீங்கனாலும் அதுவும் கொடுக்கும்.
இதெல்லாம் கொடுத்து நமக்கு என்ன பலனை கொடுக்குமோ அதை அனைத்தையும் நமக்கு அற்புதமான விஷயத்தில் சந்தோஷத்தை, பாக்கியத்தை வளர்த்து, பெருமாளுடைய காரகம் என்ன? சந்தோஷம், ஆனந்தம், பாக்கியம் எல்லாம் நீங்கள் கொடுத்து அனுபவித்து அப்புறம் இறைவன்கிட்ட வரணும். அதுதான் மோட்சத்தை கொடுக்கும். அதை நம்ம சொல்லுவாங்க, வை வைகுண்ட ஏகாதசியில் இருந்தவங்க நேராக மோட்சம் போயிடுவாங்க. எதுக்காக சொன்னாங்கன்னா, அந்த ஏகாதசின்றது அனைத்தையும் அனைத்து சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க, கும்ப ராசியில் இருக்கிறவங்க, கன்னி ராசியில் இருக்கிறவங்க, துலா ராசியில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரிஷப ராசியில் இவங்களெல்லாம் இந்த கண்டிப்பாக அந்த வைகா அதாவது வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து நீங்கள் அற்புதமான முறையில் சுவாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான வழிபாட்டு முறையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இருங்க. யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த மார்கழி மத பலன் உங்களுக்கு அமையும்.